என்ன என்ன பண்ணிருக்க பாத்தியா? என் உழைப்பெல்லாம் இப்படி வீணாக்கிட்டியே. சோனா, நாளைக்கு காலையில எனக்கு பிரசன்டேஷன் இருக்கு.
இது இது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஃபைல்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் குஷிக்காக மில்க் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஆக்சிடென்ட்லி என் கையில இருந்து அது.
நாளைக்கு காலையில பத்து மணிக்கு எனக்கு பிரசன்டேஷன் இருக்கு Suhana.
Ishaan, really I did not know. நிஜமா சொல்றேன், நான் வேணும்னு பண்ணல. It was not my fault.
Sona, fault உன்னோடது தான். இவ்வளவு கேர்லெஸ்ஸா உன்னால மட்டும் எப்படி இருக்க முடியும்? Have you gone blind? ஆ, இவ்வளவு பெரிய ஃபைல் உன் கண்ணுக்கு தெரியலையா?
Ishaan, என்னை பார்த்து எதுக்காக இவ்ளோ கத்துற? நான் தான் சொன்னேன்ல, குஷிக்கு பசி எடுத்துச்சு, அதனால நான் அவளுக்கு மில்க் ரெடி பண்ணேன்.
குஷி, இப்ப எதுக்கு குஷி நடுவுல இருக்கிற? நான் ஃபைலை பத்தி தானே பேசிட்டு இருக்கேன்.
Ishaan, எனக்கு தெரியும் உனக்கு குஷியை பார்த்து பொறாமதான், ஆனா அதனால.
சோனா, நான் ஃபைலை பத்தி பேசிட்டு இருக்கேன். நீ இப்படி எல்லாம் பண்றத பார்த்தா எனக்கு வெறுப்பு தான் வருது Suhana. என்னோட ஃபைல் ஸ்பாயில் இருக்கா, ஆனா இதை பத்தி உனக்கு கவலையே இல்லல?
Ishaan, don't shout on me. இது எவ்வளவு சின்ன விஷயம், இதை போய் எதுக்கு பெரிய இஷ்யூ ஆக்குற? மில்க் கூட தான் கொட்டிடுச்சு, இப்போ நான் மறுபடியும் அதை ரெடி பண்ணணும்ல, அதே மாதிரி நீ மறுபடியும் பிரசன்டேஷனை ரெடி பண்ணு.
என்ன, நான் மறுபடியும் பிரசன்டேஷன் ரெடி பண்ணுமா? பாலை ரெடி பண்றதுக்கும் பிரசன்டேஷன் ரெடி பண்றதுக்கும் வித்தியாசம் தெரியாதா உனக்கு?
Ishaan, it's milk and just relax. நீ நீ முதல்ல ரிலாக்ஸ் ஆகு. இப்படி வந்து உட்காரு. உன்னோட பிரசன்டேஷனுக்கு நான் வேணும்னா ஹெல்ப் பண்றேன், நீ ரிலாக்ஸ் ஆயிரு.
Just shut up. நான் வீட்ல உட்கார்ந்து பிரசன்டேஷன் ரெடி பண்ற அளவுக்கு லேப்டாப்ல ஃபெசிலிட்டி கிடையாது. நாளைக்கு காலைல சீக்கிரமா ஆபீஸ்க்கு போகணும், பிரசன்டேஷன் ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தூக்கிட்டு மீட்டிங் வேற போகணும்.
அப்படின்னா நீ மீட்டிங்கை போஸ்ட்போன் பண்ணு Ishaan, வேணும்னா ஆஃப்டர்நூன் வச்சுக்கோ.
கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா? ஒரு பக்கம் என் ஃபைல பாலாக்கிட்ட, இன்னும் சாரி கூட சொல்ல, ஆனா கூட கூட பேசிட்டு இருக்க.
நான் எதுக்கு சாரி சொல்லணும்? It was not my fault and don't shout at me Ishaan.
Sona, you don't shout and don't talk to me.
Even you don't talk to me then.
உன்கிட்ட பேசலன்னா நான் ஒன்னும் செத்து போயிட மாட்டேன், சரியா?
Neither I am dying yeah. போறதும் போற தலகணி எடுத்துட்டு போயிடு, அதுதான் நல்லது. Oh God, Kushi, don't cry. I'm sorry. Don't cry. நான் உனக்கு மறுபடியும் மில்க் ரெடி பண்றேன். Don't cry. Oh God. Sorry, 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 sorry.
காலையில பிரசன்டேஷன் இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்? என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. தங்கம்ல தூங்குங்க. ஒண்ணு தெரியுமா, கனவுல உங்களுக்கு பலூன்ல கிடைக்கும், சாக்லேட் கூட கிடைக்கும். அதுவும் நிறைய சாக்லேட்ஸ், அது என் குஷிக்கு மட்டும்.
பெத்தவங்க தன் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே பொய்யான கனவுகளை கொடுக்குறாங்க. என்னாச்சு நீ இந்த ராத்திரியில குஷியை இங்க வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ ஏ பாரு Ishaan, இவளுக்கு என்னாச்சுனே தெரியல, தூங்கவே மாட்டேங்கிறா. பெட்ல போட்டா உடனே அழறா.
அப்ப என்கிட்ட கொடுக்குறீங்களா? நான் ட்ரை பண்றேன்.
என்ன சொல்ற? என்னாலேயே இவளை தூங்க வைக்க முடியல, உன்னால எப்படி?
அண்ணி, ட்ரஸ்ட் மீ.
ஓகே, இந்தா.
ம். ஓ ஓ ஓ குஷி, குஷி குட்டி, குஷி, நான் யாருன்னு சொல்ல பார்க்கலாம். Ishaan சித்தப்பா. ஆ குஷி, நல்லா கேட்டுக்கோ. இப்போ உனக்கு கிடைக்குதுல இந்த தூக்கம், இது பொக்கிஷம் மாதிரி. அதுக்கப்புறம் வாழ்க்கை ஓட ஆரம்பிச்சதுன்னா இவ்வளோ நிம்மதியான தூக்கம் யாருக்குமே கிடைக்காது.
என் செல்லத்துக்கு நீ என்ன சொல்லி கொடுக்குற?
லைஃபோட உண்மையை சொல்லிட்டு இருக்கேன்.
Ishaan, நீ ஏன் இன்னும் தூங்கல? Suhana கூட ஏதாவது சண்டையா?